Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, சென்செக்ஸ் என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil Millionaires. வணக்கம். போடலாம் போகலாம். லாஸ்ட்டு 4 ட்ரேடிங் செஷன்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து தொடர்ந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துட்டு வருது. அதுலேயும் சொல்ல போனோன்னா வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமையும் வந்து மேஜரான ஒரு டவுனு, அதே ஒரு 200 பாயிண்ட் அளவுக்கு விழுந்தது. அதே மாதிரி பார்த்தோன்னா வியாழக்கிழமையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்ட் அளவுக்கு மார்க்கெட் விழுந்துருச்சு. ஏன்னா காரணம் என்னென்னா ட்ரம்ப்போடைய டேரிஃப்னால தான். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து பெருசாக மூவ் ஆகலை. ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் மேலே, 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் கீழே, பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேருந்து எந்த மூவ்மெண்ட்டுமே நம்மளுக்கு தெரியல. 10 பாயிண்ட் பாசிட்டிவ் 10 பாயிண்ட் நெகட்டிவ்னு சொல்லிட்டு மேலே கீழே மேலே கீழே இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறமா ரிலையன்ஸோடைய 48th annual meeting நடக்கும்ல, அவர் வந்து சேர்மன் பேசுவார்ல முகேஷ் அம்பானி, அவர் பேசுனதுனால எல்லாருமே அந்த ஈவெண்ட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நிஃப்டியில் வந்து லார்ஜ் ஒரு பெரிய பங்கு வந்து ரிலையன்ஸுக்கு இருக்குது. ஸோ அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸை பொறுத்து கண்டிப்பாக மேஜர் வந்து பெருசாக இதாகும், ரியாக்ட் ஆகுன்றது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி லாஸ்ட்டு 4-5 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸோடைய அந்த ஆனுவல் சம்மிட்னால நடந்த பின்னாடி மார்க்கெட் வந்து லைட்டாக கொஞ்சம் காட்டும், நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு காட்டும், எப்படி அவங்களுடைய இதை பொறுத்துன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி வந்து எல்லாருமே லார்ஜ்லி வந்து டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க இந்த மீட்டிங் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதில் வந்து அவர் சொல்லியிருந்தார், புதுசாக வந்து பெருசாக சொல்லலை. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஏஐ வந்து பூஸ்ட் பண்ண போகிறோம், ஏஐ வந்து நாங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம், மெட்டா கூகுள் கிட்டலாம் நாங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் போடுறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் இது வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இது பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஜியோவுடைய ஐபிஓ வச்சு எதனா சொல்லுவாரான்னு பார்த்தா ஜியோவுடைய ஐபிஓ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 2026 ஃபஸ்ட் ஹாஃப்குள்ளே நாங்கள் வந்து லான்ச் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து பெருசாக நம்பிக்கை இல்லாதனால ரிலையன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 35-40 பாயிண்ட் அளவுக்கு ரிலையன்ஸோடைய ஷேருடைய ப்ரைஸ் விழுந்துருச்சு. ஸோ அதனால தான் வந்து ஃப்ரைடே வந்து மார்க்கெட் வந்து ஒரு லார்ஜ் நெகட்டிவாக முடிஞ்சுது அன்றைக்கி க்ளோஸ் ஆகும்போது. ஆனால் ரிலையன்ஸோடைய பங்குன்றது நம்மளோட மார்க்கெட் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம சேனலே ரிலையன்ஸை பற்றி 2 வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா திருபாய் எப்படி வந்து காமன் பீப்புள் கூட கனெக்ட் ஆகிட்டு எப்படி வந்து ரிலையன்ஸோடைய ஷேரை வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணான்னு சொல்லிட்டு அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருப்போம். ஷேர் மார்க்கெட்டில் அவங்க கூட நடந்த சண்டைகளை பற்றியெல்லாம் பேசியிருப்போம். ரெண்டாவது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோடைய ஃபியூச்சரிஸ்டிக் பிளான்ஸ் என்ன, அவங்களுடைய ரினியூவபிள் செமிகண்டக்டர்ஸ் ஏஐக்குள்ளே எப்படி எப்படிலாம் வர போகிறாங்கன்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். டாட்டா அதானி அவங்க கூட காம்படிட் வருதும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதை பற்றி வேணும்னா லிங்க் கீழே இருக்குது, 2 வீடியோ நீங்கள் செக் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 ட்ரேடிங் செஷன்ஸில் மட்டுமே வந்து 22,000 கோடிக்கு மேலே வெளியே எடுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்ல இந்த ட்ரம்ப் வந்து டேரிஃப் அறிவித்த அந்த 4 ட்ரேடிங் செஷன்ஸில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 21,000 கோடி அளவுக்கு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நம்மளுடைய ஸ்டாக்ஸை எல்லாத்தையும் விற்று இந்தியன் மார்க்கெட்டில் விற்று அவங்களுடைய பணத்தை வெளியே எடுத்திருக்காங்க. ருப்பியும் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ வந்து மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி அன்ஸ்டேபிளான ஒரு நிலைமையில் தான் இருக்குது. கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து எவ்வளோ தான் பணத்தை உள்ளே போட்டுட்டே அந்த 30,000 கோடிக்கு மேலே அவங்க உள்ளே போட்டுகிட்டே இருந்தாலும் மார்க்கெட் வந்து பெருசாக ஏறல, தொடர்ந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. 25,000லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா 24,000 அந்தளவுக்கு வந்துடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப மார்க்கெட் கான்ஷியஸாக இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய டைம் இது. இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13-14 லட்சம் கோடி அளவுக்கு வந்து லாஸ் ஆயிருக்கு அப்படின்ற ரிப்போர்ட்ஸும் வருது. ஸோ ட்ரம்ப்போடைய அந்த 50% டேரிஃப்ன்றது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நம்மளுடைய மார்க்கெட்டில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. 4 ட்ரேடிங் செஷன்ஸில் மட்டுமே வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 20,000 கோடிக்கு மேலே எடுத்திருக்கோன்னு சொன்னோம். ஆனால் அவங்களுடைய ஓவரால் ஒரு மாதத்தில் அவங்க எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டுமே வந்து 50,000 கோடி அளவுக்கு வந்து அவங்க பணத்தை வந்து வெளியே எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய எல்ஐசி போன்ற அந்த நிறுவனங்களோ இவங்க எவ்வளோ உள்ளே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ஆகஸ்ட்டில் மட்டுமே உள்ள வந்து டம்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருக்குது, இதை நம்ம தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக 1 லட்சம் கோடி அளவுக்கு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உள்ளே போட்டிருக்காங்க. பட் மார்க்கெட் வந்து பெருசாக மேஜராக மூவ் ஆகலை. அதாவது அந்த ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24,300 அந்த ரேஞ்சில் இருந்தது மார்க்கெட்டு. ஜிஎஸ்டிக்கு அப்புறமும் ஒரு லாங் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறமும் தொடர்ந்து ஒரு 2-3 நாள் தொடர்ந்து ஏறிட்டு இருந்தது மார்க்கெட்டு. ஏறிட்டு ஒரு 25,200 அந்த அளவுக்கு போச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா ட்ரம்ப்போடைய டேரிஃப் வந்து செவ்வாய்க்கிழமையே வந்து அன்றைக்கி 26th அன்றைக்கே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அதனால வந்து ஓகே அது கன்ஃபார்ம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னோடனே திரும்ப எல்லாருமே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உள்ள காசு போட்டே இருந்தாலும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் தொடர்ந்து மார்க்கெட்லேருந்து பணத்தை வெளியே எடுத்துகிட்டே போயிட்டே இருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுடைய ரீட்டைலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பேனிக்னால செல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இதெல்லாம் தான் மேஜர் ரீசன். அதாவது ஒரு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஃபண்ட் இருக்கணும். ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் தான் மார்க்கெட் வந்து மேஜராக மூவ் பண்ணுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா தான் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அவங்களாம் வந்து காசு உள்ள மார்க்கெட்டில் போட்டே இருந்தாலும் இது வந்து பெருசாக வந்து மேஜராக மார்க்கெட் மூவ் ஆகாததுக்கு ரீசன் என்னென்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனுடைய பங்கு மட்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய பங்கு சந்தையில் கிட்டத்தட்ட 50% அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 40% மேலே வந்து அவங்களுடைய பங்கு இருக்குது, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ். அதே மாதிரி வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய அவங்களோட இதுவும் இருக்குது, ரீட்டைலர்ஸும் இருக்காங்க. பட் இருந்தாலும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடியது வந்து சும்மா ஒரு 10% 5% இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது, அவங்க எடுக்கிறதுனால வந்து மார்க்கெட் பெருசாக மூவ் ஆகும்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து இப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உள்ள நம்மளுடைய பணத்தை போடுறாங்களோ அதை விட இல்லை அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் அவங்க வந்து அந்த ரேஞ்சு தான் இருக்குது அவங்களுக்கு இவங்களுக்கு டிஃப்ரென்ஸ். பட் ஆனால் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தொடர்ந்து வெளியே எடுத்துகிட்டே போயிட்டு இருக்காங்க. கடந்த 29ஆம் தேதி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 8,300 கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஷ் ஈக்விட்டி செக்மெண்ட்லேருந்து மட்டுமே அதை விற்று பணத்தை எடுத்து வெளியே எடுத்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன். அதாவது இங்கே நம்ம வந்து ஃபியூச்சர்ஸோ ஆப்ஷன்ஸோ பற்றி பேசலை, ஸ்டாக்ஸை மட்டும்தான் பேசுகிறோம். ஸ்டாக்கை விற்று மட்டுமே 8,000 கோடி அளவுக்கு அவங்க ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் அன்றைக்கி எடுத்திருக்காங்க, FII எடுத்திருக்காங்க அப்படின்னா இதோட தாக்கம் நம்மளுக்கு எந்த அளவுக்குன்னு புரியும். ஸோ மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிளான ஒரு கண்டிஷன் அப்படி தான் தெரியுது எல்லாருக்குமே.
ஸோ இந்த இடத்துல ஒரு சில கரெக்ஷன்ஸ் வரும்போது அந்த டிப்பை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டாக்ஸ் இல்லை அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டாக்ஸ் எதெல்லாம் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களோ அந்த ஸ்டாக்ஸை வந்து பிக் பண்ணி எந்த ரேஞ்சில் இந்த டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை பிக் பண்ணி நீங்கள் எடுத்து கொண்டு போகலாம். ஏன்னா இதுதான் வந்து கரெக்டான டைம் உங்களுடைய ஸ்டாக்ஸை பிக் பண்ணுறதுக்கு. மேபி இன்னும் டவுன் ட்ரெண்ட் கூட போகலாம். ஆனால் சப்போஸ் மார்க்கெட் வந்து சடனாக எதனா ஒரு, ஏன்னா இப்போ மார்க்கெட் விழுந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து எதனா ஜிஎஸ்டி மாதிரி டக்குன்னு எதனா ஒரு அறிவிப்பு இருந்துச்சுன்னா டக்குன்னு மேலே கொண்டு போயிடுவாங்க, லாங் கேப் அப்பில் இருக்கும். ஸோ அதனால் டிப்பு அண்ட் அந்த கரெக்ஷன்ஸ் அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி உங்களுக்குன்னு நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்க அந்த ஒரு சில ஸ்டாக்ஸை வந்து பெருக்கிக்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா FII வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் பாசிட்டிவில் இருந்திருக்காங்க, அதாவது வாங்கியிருக்காங்க. மற்ற எல்லா நாளுமே விற்றுட்டு விற்றுட்டு விற்றுட்டே தான் இருக்காங்க. இது மட்டும் ஆகஸ்ட் மாதம் மட்டும் இல்லை, ஜூலை மாதத்துலேயும் அப்படி தான் நடந்தது. ஜூலை மாதத்துலேயும் கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடிக்கு மேலே எடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ லாஸ்ட் ஒரு 3 4 2 ஒரு 3லேருந்து 4 மாதம் நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா தெரியும் கிட்டத்தட்ட FII எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஜூலை மாதம் ரிப்போர்ட் படியே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கோடி அளவுக்கு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து விற்றுட்டு நம்மளுடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்றுட்டு பணத்தை வெளியே கொண்டு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அதில் இன்னொரு 50,000 கோடி நம்ம சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி அளவுக்கு வந்துடும். ஸோ ஒரு மாதிரி இது வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயன்றனால எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய டைம் இது. மார்க்கெட் வந்து அந்த டிப்பை யூஸ் பண்ணுங்கள் கரெக்டான டைமில். ரொம்ப ஹை வேல்யூவேஷனில் இருக்கிற ஸ்டாக்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஹை வேல்யூவேஷனில் ப்ரீமியமாக இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதே மாதிரி மண்டே வந்து கண்டிப்பாக, ஏன்னா இன்றைக்கி சாட்டர்டே சண்டே மண்டே 3 நாள் பணமும் வந்து வெள்ளிக்கிழமை இந்த எல்லா பணமும் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்ம போடுறது எல்லாமே வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பேசுகிறேன். அங்கே போடுற ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ மார்க்கெட்டை வந்து மண்டே வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து கொஞ்சம் அப்சைட், அதாவது பாசிட்டிவ் கொண்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஸோ அந்த டைமில் மேபி நான் எப்படி யோசிப்பேன்னா, நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் புரோக்கர் கிடையாது, இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய யோசனையை சொல்கிறோம். நான் என்ன யோசிப்பேன்னா, எது எதெல்லாம் இப்போ இந்த கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கோ அப்போ வந்து கொஞ்சம் அந்த பாசிட்டிவ் சைடில் வரும்போது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் போது நம்மளுடைய ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் நான் ஒரு சில ஸ்டாக்ஸை வந்து எது எதெல்லாம் விற்றுட்டு இருக்கலாம் அப்படி யோசிக்கிறீங்களோ, ஏன்னா கொஞ்சம் ஹை வேல்யூஷன் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே அந்த டைமில் நம்ம விற்றாங்கன்னா அது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாமே கொஞ்சம் அந்த டைமில் கொஞ்சம் பாசிட்டிவ் வரும்போது அதை விற்றுட்டு நம்ம கொஞ்சம் நம்மளுடைய பொசிஷனை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து தொடர்ந்து வெளியே போயிட்டே இருக்கிறது வந்து மேஜரான ஒரு கன்சர்னை ஏற்படுத்துது. ஏன்னா இதனால் வந்து MSME செக்டார்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பெருசாக அடி வாங்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சம் பார்த்து கான்ஷியஸாக இருங்க மார்க்கெட்டில். மண்டே வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு பீரியட்.
இந்த டேரிஃப்னால மேஜராக அடி வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெரிய பெரிய ஆளுங்க சொல்கிறாங்க அப்படின்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது. ஆனால் அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா எஸ், மேஜராக வந்து அவங்க சொல்கிற கணக்கு என்னென்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டில் இத்தனை பர்சன்ட் தான் அமெரிக்காவுக்கு இருக்குது, ஸோ இதனால் மேஜராக கன்சர்ன் இல்லை அப்படின்றலாம் சொல்லுவாங்க. பட் அவங்க அந்த ஓவராலாக பார்க்கும்போது அந்த நம்பர்ஸ் அந்த ஃபிகர்ஸ் வேணால் கொஞ்சம் கம்மியாக முன்ன பின்ன இருக்கலாம், அதை வச்சு அவங்க பேசலாம். பட் ஆனால் அடி மற்ற லெவலில் நம்ம யோசிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா இப்போ பங்களாதேஷ் அவங்க வியட்நாம் அவங்களாம் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்குள்ள அவங்க வந்து இப்போ கடைசி ஒரு 5 வருஷமாக வந்து பார்த்திங்கனாவே டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. டவுன் ட்ரெண்ட்னா இப்போ வந்து 20,000 கோடி, அடுத்த வருஷம் வந்து 22,000 கோடி தானே இருக்குது, எப்படி நீங்கள் டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலை. அந்த எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணாங்க எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஓவரால் வேல்யூ அந்த ஓவரால் எத்தனை எத்தனை குவான்டிட்டின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம யோசிக்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த பர்சன்டேஜ் இத்தனை இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வந்து இந்த பர்சன்டேஜ் மேலே உயர்ந்திருக்கும் போது இப்போ வந்து அது பெருசாக க்ரோத்தாக இல்லை, ஒரு ஸ்டாக்னன்ட் நிலைமையில் இருக்குது, இல்லை வந்து கொஞ்சம் டிப் லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ இந்த ட்ரம்ப்போடைய டேரிஃப்னால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறோம், இதனால் பெரிய லெவலுக்கு அடி இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து இதுக்கு லார்ஜ்லி அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ டெக்ஸ்டைல்னாவே நம்மளுக்கு ஞாபகம் வருது இந்தியான்னு எடுத்தோம்னா திருப்பூர், சூரத் இவங்க தான் ஞாபகம் வருவாங்க. திருப்பூருக்கு வந்து இது மேஜரான ஒரு அடியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேஜரான ஒரு அடி. ஏன்னா இதனால் பல பேருக்கு வந்து வேலை இழக்கும் அபாயம் ஏற்படலாம் அப்படின்ற நியூஸஸும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸும் நம்ம வந்துட்டு இருக்குது. அது இல்லாமல் இந்த கோயம்புத்தூர் ரீஜன், அப்புறமா இந்த கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ், ஆட்டோமொபைல் ஃபேக்ட்ரிஸை நம்ம பேசுகிறோம். ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் ஒரு சில சின்ன சின்ன பொருட்கள்லாம் தேவைப்படும்ல, அது எக்ஸ்போர்ட்டு லார்ஜ்லி அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. அதை வந்து தெளிவாகவே வந்துடுச்சு. ஆட்டோமொபைல் செக்டரோட ஆட்டோமொபைல் அந்த காம்போனன்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த சில துறைகள், அந்த சிறு குறு தொழில்கள் எம்எஸ்எம்இன்னு சொல்லுவோம்ல, அந்த செக்டரை அடி வாங்கலாம் அப்படின்றாங்க. ஏன்னா இதுக்கும் வந்து 50% டேரிஃப்ன்றது நம்மளால் வந்து அது யோசிக்கும் போதே நம்மளுக்கு தெரியுதுல்ல, சிறு குறு லெவலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அடி. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபாரினில் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து பணம் வந்துட்டு இருந்தது. போய் இப்போ அவங்க வந்து டேரிஃப் அவங்க அது அறிவித்ததுனால இதனால் அஃபெக்ட் ஆவாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிறு குறு தொழில் அடி வாங்கும். நம்மளுடைய திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த ரீஜன் வந்து டெக்ஸ்டைல் எம்எஸ்எம்இ இவங்க அடி வாங்கும் மாதிரி சூரத் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஓவராலாக வந்து இதோடைய தாக்கம் இருக்கும். அதாவது பெரிய லெவலில் பெரிய பெரிய காமர் கம்பெனிஸ், பெரிய பெரிய டெக் கம்பெனிஸ் அவங்களுக்கு தெரியலனாலும் சிறு குறு லெவலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாகவே இது தெரியும். ஸோ இந்தியாவுக்கு இதனால் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு அஃபெக்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எம்எஸ்எம்இ அந்த டெக்ஸ்டைல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இதில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான் அவங்களுக்கு. ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் இந்தியா கவர்மெண்ட் இதுலேருந்து எப்படி அவங்களுக்கு ரிலீஃப் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதே சமயம் நாமளும் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய டைம் இது. கொஞ்சம் பார்த்து சூதானமாக எது எது வேணுமோ அந்த டிப்பு கரெக்ஷன் யூஸ் பண்ணி அந்தந்த அனலைஸ் பண்ணி வச்சுங்க ஸ்டாக்ஸை மட்டும் வாங்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் பிக் பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்க வேண்டிய டைம் இது. ஸ்டே சேஃப், கொஞ்சம் பார்த்து நிதானமாக விளையாடுங்க. பார்க்கலாம்.